நாம் அனைவரும் திருமுழுக்கு பெற்றவர்கள், அதாவது ஞானஸ்தானம் வாங்கியிருக்கிறோம். அப்படித்தானே? ஞானஸ்தானம் வாங்கியிருக்கிறோம். அது அழியாத முத்திரை. அந்த ஞானஸ்தானத்துல கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வர பிரசாதம், அவருடைய ஆவியை நம்முடைய இதயத்திற்குள் கொடுக்கிறார், தூய ஆவியை. அந்த ஞானஸ்தானத்துல நீங்க கோயிலுக்கு போகும்போது சாமியார் உங்களை பார்த்து ஒரு சில கேள்வி கேட்பார். பிள்ளைக்கு என்ன பெயர் போடுறீங்க, யார் ஞான பெற்றோர் எல்லாம் கேட்டுட்டு சொல்லுவார். தலைவனும் சாத்தானும் அவனுடைய மாய கவர்ச்சிகளை நீங்கள் விட்டு விடுகிறீர்களா? நீங்க என்ன சொன்னீங்க? சத்தமா சொல்லுங்க. ஆ, இன்னைக்கு இந்த கேள்வியை நம்ம இதயத்துல கேட்கணும். நான் தீமையை விட்டு விட்டு இருக்கிறேனா, இல்லைன்னா தீமையை செய்து செய்து கெட்டு போயிருக்கிறேனா? தீமையை செய்து செய்து கெட்டு போயிருக்கிறேனா? இந்த விழா நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான செய்தி. அதை பைபிளில் படிக்கும் பொழுது நீங்க உங்க இதயத்துல இமேஜின் பண்ணி பாருங்க. இமேஜினேஷனா, இயேசு கடவுளாக இருந்தார், மனிதனாக நம்மோடு வாழ்ந்தார். அவர் யோர்தான் நதிக்கு போறாரு. அவர் தண்ணியில முங்கி ஞானஸ்தானம் வாங்கும் பொழுது வானம் திறந்தது. அங்க தூய் ஆவியானவர் இறங்கி வந்தார். இன்னும் ஆழமா ஒரு ஒரு படியா மேல போகும் பொழுது அங்கிருந்து ஒரு குரல் ஒலித்தது. இதான் மிக முக்கியம். ஒரு குரல். அது யாருடைய குரல்? தந்தையுடைய குரல். இயேசு அங்க பையன், மகன், அவருடைய பையன், ஒரே ஒரு உசுறு. தந்தையின் குரல். அவரை பத்தி, இது என்னுடைய மகன், இவன் மீது நான் ரொம்ப பாசமா இருக்கிறேன், ரொம்ப அன்பா இருக்கிறேன், இவனுக்கு நீங்கள் ஆ சத்தமா சொல்லுங்க, என்ன கொஞ்சம் சத்தமா, செவி கொடுங்கள். அதுதான் இன்னைக்கு ஞானஸ்தானம் வாங்கிய நாம் அனைவருடைய ஒரே ஒரு கடமை, ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆண்டவருடைய குரலுக்கு நாம் இடம் கொடுக்கணும். இன்னைக்கு நம்மளை சுத்தி நிறைய இரைச்சல். சிட்டிக்குள்ள போகும்போது சொல்லுவாங்க நாய்ஸ் பொல்யூஷன், சத்தம். பைக்கில் போனீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் அப்படியே சத்தம். யாராவது பேசுனாங்களா நம்மளால கேட்க முடியறது இல்லை. இன்னைக்கு நம்மளை சுத்தி, நம்முடைய இதயத்தை சுத்தி, நம்முடைய வாழ்வை சுத்தி, நம்ம தலையை சுத்தி கூட நிறைய சத்தங்கள். என்ன சத்தம்?
எதிர்மறையான சத்தங்கள். உன் வாழ்க்கை அவ்வளவுதான், உனக்கு பிள்ளையே பிறக்காது, உனக்கு எதுவும் நடக்காது, உன்னுடைய திருமண வாழ்க்கை இப்படிதான், உன்னுடைய கடன் பிரச்சனை இப்படிதான், உன்னுடைய வியாதி உன்னை அழித்து விடும், நீ உன்னை அடிச்சா யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நீ ஒண்ணுக்கும் ஆகாதவன் என நெகட்டிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்மறை ஆன எண்ணங்கள், சத்தங்கள் நம்மளை சுத்தி வந்துட்டு இருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல ஒரு சில நிமிடம் நாம் நின்று நிதானமா என் தெய்வத்தின் குரலுக்கு நான் என்னை கொடுக்க வேண்டும். Praise the Lord, praise the Lord. அருமையான எடுத்துக்காட்டு கடவுளின் தாய் அன்னை மரியாள். கடவுளுடைய குரல் வார்த்தை அம்மா கிட்ட ஒலிக்கும் பொழுது அந்த அம்மா உடனே என்ன செஞ்சாங்க? அந்த குரலுக்கு தன்னை அர்ப்பணித்தார். இன்னைக்கு ஆண்டவர் இயேசு ஞானஸ்தானம் பெறும் பொழுது தன் தந்தையின் குரல் அவருடைய காதில் வழியாக இதயத்தில் ஒலிக்கும் பொழுது தந்தை இயேசு அந்த குரலை உள்வாங்குறார். அந்த குரலை உள்வாங்கும் பொழுதுதான் இயேசுவை தந்தை தன்னுடைய இறை திட்டத்திற்கு அனுப்புகிறார், பயன்படுத்துகிறார். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரையும் படைத்தவர் ஆண்டவர் தான். இன்னைக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும் பொழுது நீங்க யாரா மாறுறீங்க? ஆண்டவருடைய குழந்தையா மாறுறோம். அதான் ஞானஸ்தானம். நீ கடவுளுடைய பிள்ளை, தெய்வ பிள்ளை, ஞானஸ்தானம் பெற்ற பிள்ளை. இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு யாரு நம்மளை பயன்படுத்தணும்? ஆண்டவர் உன்னை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த ஞானஸ்தானத்தினுடைய ஒற்றை இலக்கு, ஆன்மீக அச்சாரம், ஆண்டவர் உன்னை பயன்படுத்தணும். நீ ஞானஸ்தானம் வாங்கி இருக்கிற உன்னை யாரு பயன்படுத்தணும்? ஆண்டவர் உன்னை பயன்படுத்த வேண்டும். யாருக்காக? அவருடைய திட்டத்தை மண்ணுலகில் நீ நிறைவேற்ற. இன்னைக்கு நீ ஞானஸ்தானம் வாங்கி இருக்கிறனா இன்னைக்கு நீ யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவருடைய திருமுழுக்கை கொண்டாடக்கூடிய நாம் நம்முடைய திருமுழுக்கையும் நாம் கொண்டாடுகிறோம். அப்படி கொண்டாடும் பொழுது ஆண்டவர் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரா? நீங்க யோசிக்கணும். இயேசு என்னை பயன்படுத்துறாரா? இல்ல யார் என்ன பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்? யார் என்னை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறார் இந்த நாட்களை? எத்தனை வருஷம்? பதினஞ்சு, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது வருடங்கள் தாண்டி கொண்டே இருக்கிறது. என்னை யார் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்? ஒரே கேள்விதான் ஆண்டவர் கேட்கிறார் இன்னைக்கு அந்த விழாவாக்கம். உன்னை யார் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்? உன்னுடைய எண்ணங்களா? உன்னுடைய ஆசைகளா? தீயவனுடைய சூழ்ச்சிகளா? இன்னைக்கு நிறைய இடத்துல ஞானஸ்தானம் வாங்கின பிள்ளைங்க நம்ம விழுந்து கிடக்கிறோம், உடைந்து கிடக்கிறோம், கலங்கி நிற்கிறோம், விழி பிதுங்கி வழி மறந்து தனிமையில் இருக்கிறோம். காரணம், நான் இயேசுவை என்னை பயன்படுத்த இயேசுவுடைய குரலை எனக்குள்ள அனுமதிக்கல. இப்ப நான் கத்தி கத்தி பேசுறேன், அப்படியே காதை இறுக்கி பொத்திக்கங்க. யாருடைய இதயத்துக்குள்ள என் வாய்ஸ் வர முடியுமா? நீங்க நல்லா இப்படி பொத்திக்கிட்டீங்கன்னா உள்ள கேட்கவே கேட்காது. அவருடைய குரல் உனக்குள் வராது. அந்த தெய்வத்தின் குரல் உன்னுடைய இதயத்துக்குள்ள வராது. இன்னைக்கு ஆண்டவருடைய குரலை நான் கேட்க வேண்டும். பைபிள்ல அழகா எல்லா இறைவன் கவனமுடன் செவிமடியுங்கள் சொல்லுவாரு. ஆண்டவர் இயேசு அவருடைய உவமையை முடிக்கும் பொழுதெல்லாம் சொல்லுவார், கேட்க செவியுள்ளவன் கேளு. அந்த சாய்ஸ் உன்ட்ட கொடுத்திருக்கிறாரு, அந்த சுதந்திரத்தை உன்ட்ட கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு நீ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, அவருடைய குரல் உனக்குள் ஒலிக்கும் பொழுது, அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு மாற்றம் உண்டு. அந்த இடத்துல ஆவியானவர் வருகிறார். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நீ நம்பிக்கையோடு கேட்கிற, ஆண்டவர் அங்க வானம் திறந்து பேசும் பொழுது, இவர் என் அன்பார்ந்த மகன், இதான் குரல் அங்கிருந்து வருது. உடனடியாக அந்த குரலோடு சேர்ந்து, இந்த மங்கள் மங்களுக்கு நான் டைரக்டா ஒரு நாள் போயிருந்தேன் பரிசு வாங்குறதுக்கு. அப்ப அங்க போட்டிருந்தாங்க ஒரு offer, buy one get one free. இன்னைக்கு தான் ஆஃபர். இன்னைக்கு ஞானஸ்தானம் விழாவில் கடவுள் கொடுக்குற ஆஃபரே அதுதான். நீ ஆண்டவருடைய குரலை உள் வாங்கினால் உனக்கு கிடைக்கக்கூடிய பரிசு அவருடைய ஆவி. ஆண்டவர் இயேசுவுக்கு அது கிடைத்தது. அன்னை மரியாள்கிட்ட வானதூதர் வந்து பேசுறாரு. அம்மா கேட்கிறாங்க, தூயாவி நிழலிட்டது. உடனே அந்த இடத்துல ஆவியானவர் வருகிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதெல்லாம் உங்களை தேடி வருகிறதோ, அவருடைய குரல் போன் வழியா வரலாம், திருப்பலியில வரலாம், இறை வார்த்தை வழியாக உங்களுடைய இதயத்துல ஒலிக்கலாம். அந்த குரல் உங்களிடம் ஒலிக்கும் பொழுது நீங்க அதை கவனமா உள் வாங்கினீங்கன்னா அந்த இடத்துல ஆவியானவர் உங்களை ஆட்கொள்வார். ஆவியானவர் உங்களை ஆட்கொள்ளும் பொழுது நீங்கள் ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். இல்லைன்னு சொன்னா வேற ஒருத்தன் தான் உங்களை பயன்படுத்தி கொண்டிருப்பான். ஆங்கிலத்துல சொல்லுவாங்க மிஸ்யூஸ்ட். என்ன அவர் மிஸ்யூஸ் பண்ணிட்டான், என்ன அவங்கள மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, என்னுடைய பொருளை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, தவறா பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் அன்பாக அவருடைய சாயலில் அவருடைய இரக்கத்தில் திட்டமிட்டு படைத்து ஞானஸ்தானம் கொடுத்து அவருடைய ஆவியை உனக்குள் கொடுத்து அன்பா உன்னை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீ கனி கொடுக்காம காஞ்சி போறனா அவருக்கு எவ்வளவு மன வருத்தம் இருக்கும். இன்னைக்கு அந்த ஆண்டவருடைய குரலை கேட்டு கனி கொடுக்கும் பொழுது அவர் உன்னை உன் குடும்பத்துல பயன்படுத்துவார், உன்னுடைய ஊரில் பயன்படுத்துவார், நீ பணி செய்யக்கூடிய இடத்தில் ஆண்டவர் உன்னை பயன்படுத்துவார். ஆண்டவர் உன்னை பயன்படுத்த நீ ஆண்டவருடைய குரலுக்கு முதலிடம் கொடுங்க. அதான் மிக முக்கியம். என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு சூழ்நிலை உங்களை நெருக்கி இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, நேரா நீ வந்து ஆண்டவருடைய பிரசன்னத்துல வந்து உக்காரு.
எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு பயம் இருந்தாலும் சரி, நீ அங்கே இங்கே ஓடாத, நேரா வந்து ஆண்டவருடைய பிரசன்னத்துல உட்காரு. ஏன்னா நம்முடைய கடவுள் பேசும் கடவுள். அவர் வாயில ஸ்டிக்கர் போட்டுட்டு இருக்கு, பேசுவார். ஏதாவது ஒரு பயம், கவலை, கயக்கம், உன்னுடைய தடுமாற்றம், பாவம், பலவீனம், பதட்டம், போராட்டம், நீ எந்திரிச்சு குடு குடு குடுன்னு வா, ஆண்டவருடைய பிரசன்னத்துல வந்து உட்காரு. அங்கு ஆண்டவர் உடைய குரல் உனக்கு கேட்கும். அந்த குரலுக்கு நீ முதலிடம் கொடு, அந்த குரலை உனக்குள்ள வரவை. அப்பொழுது அந்த இடத்திலிருந்து கடவுள் உன்னை பயன்படுத்துவார். இன்னைக்கு இந்த திருமுழுக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, உன்னை ஆண்டவர் ரட்சித்திருக்கிறாரு, உனக்கு அவருடைய அழியாத முத்திரையை கொடுத்திருக்கிறார், அவருடைய ஆவியை கொடுத்திருக்க. நீ அவருடைய குரலுக்கு செவிமடி, அவருடைய கட்டளைக்கு உன்னை ஒப்புக்கொடு. அப்படி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இங்கிருந்து போகும் பொழுது ஆண்டவர் கையில் இருக்கக்கூடிய பரிசாக, ஆண்டவர் பயன்படுத்தக்கூடிய கருவியாக, ஆண்டவர் உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல புதிய படைப்பாக நீயும் நானும் மாற முடியும்.